Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். முருகப்பெருமானுக்குரிய சிறப்பு மிகுந்த தினங்களில் ஒன்றுதான் வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகமானது நாளை ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அன்றைய தினத்தில் பலரும் முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். ஆலயத்திற்கு சென்றுதான் முருகப்பெருமானை வழிபட வேண்டும் என்ற எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை. இயன்றவர்கள் ஆலய வழிபாட்டை செய்யலாம். இயலாதவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு மனதார வழிபாடு செய்தாலே அவரின் அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். நாளை விசாகத்தன்று நாம் முருகனுக்கு மலர்களை சாற்றி மந்திரம் கூறி விளக்கேற்றி ஏதேனும் நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்வது சிறப்பு. நாமும் நாளை சரவணபவ மந்திரம், முருகன் காயத்ரி மந்திரம், விசாக நட்சத்திர மந்திரம், குழந்தை பேற்றிற்கான மந்திரம் மற்றும் கார்த்திகேய பிரக்ஞ விவர்தன ஸ்தோத்திரத்தினை பாராயணம் செய்து வழிபாடு செய்து முருகனின் அருளை பரிபூரணமாக பெறுவோம். சரவண பவ மந்திரம். ஓம் சரவண பவாய நமக. இந்த மந்திரத்தினை நம்மால் இயன்ற அளவு கூறி வழிபாடு செய்வோம். முருகன் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். விசாகம் மந்திரம். விசாகம் சர்வபூதானாம் சுவாமினம் கிருத்திகாசுதம் சதாபாலம் ஜடாதாரம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். இந்த ஸ்லோகத்தின் பொருளானது, விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவரும் உலகில் உள்ள அனைவருக்கும் தெய்வமாக திகழ்பவரும் கிருத்திகா தேவிகளால் வளர்க்கப்பட்டவரும் எப்பொழுதும் குழந்தை வடிவமானவரும் ஜடை தரித்தவரும் பரமேஸ்வரரின் குமாரருமான ஸ்ரீ கந்தனை வணங்குகிறேன். குழந்தை பாக்கியத்திற்காக கோவில் கோவிலாக ஏறி இறங்கும் தம்பதியர் இன்றும் இருக்கிறார்கள். வைகாசி விசாகம் அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கைவீசும் குழந்தையிலே கனி கேட்ட வேலவனே, பொய் பேசும் உலகத்தில் புகழ் பேச வைத்திடுவாய். நெய் தீபம் ஏற்றி நேரில் உனை வழிபட்டோம், வைகாசி விசாகமன்று வரம் தருவாய் கந்த வேலவனே. இப்படி பாடி முருகனின் அருளை பெறலாம். அடுத்து பிரக்ஞ விவர்தன கார்த்திகேய ஸ்தோத்திரத்தினை பாராயணம் செய்வோம். ஸ்கந்தௌவாச்ச யோகீஸ்வரோ மகாசேன கார்த்திகேயோக்னிநந்தனः ஸ்கந்தகுமார சேனானி சுவாமி சங்கர சம்பவः.
காங்கேயஸ்தாம்ரசூடச்ச பிரம்மச்சாரி சிகித்வஜः தாரகாரி ருமாபுத்திர க்ரௌஞ்சாரிச்ச ஷடானனः சப்த பிரஹ்ம சமுத்ரச்ச சித்தக் சாரஸ்வதோ குகः சனத்குமாரோ பகவான் போகமோக்ஷபலப்பிரதः சரஜன்மா கணாதீச பூர்வஜோ முக்திமார்கக்ருத் சர்வாகம பிரணேதா ச வாஞ்சிதார்த்த பிரதர்சனः. அஷ்டாவிம்சதி நாமானி மதீயானீதி யக் பட்டேத் பிரத்யூஷே ஸ்ரத்தயா யுக்தோ மூகோ வாச்சஸ்பதிர்பவேத். மகாமந்திரமயானீதி மம நாமானுகீர்த்தனம் மகாபிரஜ்ஞாவமாப்னோதி நாத்திர கார்யா விசாரணா. இதி ஸ்ரீருத்ரயாமலே பிரக்ஞா விவர்தனாக்கியம் ஸ்ரீமத் கார்த்திகேய ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் செய்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதோடு தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைத்து மேன்மையான வாழ்க்கையை முருகப்பெருமான் அருள்வாராக.